சபரிமலை யாத்திரையில ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயங்க. நான் ஐயப்பன் பக்தர்களுக்கு தயவு செய்து இதை நான் அறிவுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். கொஞ்சம் கடுமையாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்க அதை ஏற்றுன்னு தான் ஆகணும். அந்த வழிமுறையை பின்பற்றித்தான் ஆக வேண்டும். இதுல காம்ப்ரமைஸ் கிடையாது. சபரிமலை யாத்திரையில முக்கியமான இரண்டு விஷயங்கள். ஒரு விஷயம் மாலை போடுற விஷயம். துளசி மணி மாலை அணிந்து சபரிமலை சென்றிடுவோம், அந்த தூயவனாம் ஐயப்பனின் தரிசனமே கண்டிடுவோம். துளசி மணி மாலை அணிந்து சபரிமலை சென்றிடுவோம். துளசிமணி மாலை போட்டு விரதத்தை தொடங்குறது ஒரு முக்கியமான நாள். ரெண்டாவது, இந்த யாத்திரை சபரிமலை யாத்திரை எல்லாரும் போறது, ட்ரெயின்ல போறோம், ஃப்ளைட்ல போறோம், கார்ல போறோம், எதுல வேணா போட்டு வேன்ல போறோம். முக்கியமான விஷயம் அந்த இருமுடி நெய் நிறைப்பது. இந்த வீட்டுல இருமுடி கட்டின்னு போறது ரொம்ப விசேஷம். நிறைய பேருக்கு, சில பேருக்கு வசதி இருக்காது. நான் ஃப்ளாட்ல இருக்கேன் சார், ஆனா ஆசை இருக்கும், ஐயோ எங்க வீட்டுல இருந்து நான் இருமுடி கட்டின்னு போகணுமே அப்படின்னு சில பேருக்கு ஆசை இருக்கலாம். இருந்தாலும் உங்கள் வீட்டுல இருமுடி சின்ன வீடா இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஐயப்பனுடைய மனசு ரொம்ப பெருசுங்க. மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இவ்வளோ பேர், கோடிக்கணக்கான பேர் போறோமே, அத்தனை பேருக்கும் ஐயப்பன் தரிசனம் கொடுப்பார் என்பது சத்தியம்.